நாள்பட்ட நோயில் உடல் பலவீனமாக இருக்கிறவங்க சாப்பிடக்கூடிய ஒரு சித்த மருத்துவ கஞ்சி பற்றி இப்பதிவில் பார்ப்போம். பஞ்சமுட்டி கஞ்சின்னு அதுக்கு பேர். பஞ்சமுட்டி அப்படின்னு சொன்னால் ஐந்து விதமான பொருட்கள் சேரக்கூடிய ஒரு கஞ்சி. இது குழந்தைங்க கூட குடிக்கலாம், சர்க்கரை நோயாளிகளும் அருந்தலாம். அந்த அளவுக்கு நல்ல நியூட்ரியண்டான ஒரு கஞ்சி இந்த பஞ்சமுட்டி கஞ்சி. பஞ்சமுட்டி கஞ்சியில் என்னெல்லாம் செய்கிறது? கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுந்து, பாசிப்பயிறு, பச்சரிசி இதெல்லாமே பத்து பத்து கிராம் எடுத்துட்டு ஒரு லிட்ரு தண்ணியை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்கிற நேரத்தில் இந்த பத்து பத்து கிராம் எடுத்த இந்த பொருட்களே, இந்த அஞ்சு பொருட்களையும் ஒரு வெள்ளை துணியில் வந்து கட்டி ஒரு முடிச்சு மாதிரி செஞ்சு அதை அந்த ஒன் லிட்ரு தண்ணியில் போட்டு தண்ணி நல்லா கொதிக்கணும். உள்ளே இருக்கிற அந்த நியூட்ரியன்ட் எல்லாம் வந்து அந்த தண்ணியில் இறங்குற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு, அதாவது ஒன் லிட்ரு வந்து ஒரு கால் லிட்டராக வற்ற வச்சு அதை வடித்து நம்ம பயன்படுத்தணும். சர்க்கரை நோயாளிகள்னால் லைட்டாக பெப்பர் சேர்த்து கொடுக்கலாம். அதே குழந்தைங்க அப்படின்னு சொன்னால் பனங்கற்கண்டு சேர்த்து கொடுக்கலாம், வெல்லம் சேர்த்து கொடுக்கலாம். உடலுக்கு சோர்வை நீக்கக்கூடிய மிக அருமையான கஞ்சி இந்த பஞ்சமுட்டி கஞ்சி. உங்கள் வீட்டில் ரொம்ப டயர்டாக யாராவது இருந்தாங்களா, இல்லை நாள்பட்ட நோயில் வருந்திட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு இந்த பஞ்சமுட்டி கஞ்சி செய்து கொடுங்க. சர்க்கரை நோயாளிகள் இருக்கிறாங்களா, அவங்களுக்கும் கொடுங்க. மெலிந்த உடல் மிளிர பஞ்சமுட்டி கஞ்சியை பயன்படுத்துவோம். சுஜாதா சித்த மருத்துவர்.